அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் 26ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த நாளில் நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியும் இருக்குது. கூடவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. அமாவாசை திதியானது சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரியதாக வந்து கருதப்படுதுங்க. அது சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய திங்கட்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமாவாசையை நம்ம ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமை வந்திருக்கிறதுனால சோமாவதி அமாவாசை அப்படின்னும் சொல்லலாம். ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்குவதற்காக, கோடீஸ்வர யோகம் பெறுவதற்காக ஒரு குறிப்பிட்ட குச்சியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த குச்சியானது உங்களுடைய கைக்கு கிடச்சிச்சு அப்படின்னாவே அதிர்ஷ்டந்தானே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கது. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அது என்னன்னு தெரிஞ்சு வச்சுட்டு அதே முறையில் வந்து பயன்படுத்துங்க. 4 திசைகள்லேருந்தும் பணவரவு வந்து ஏற்படும். அதே போல் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போட்டிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த குளியல் முறையை அமாவாசை நாளில் யார் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களுடைய முன்னோர் சாபம், பித்ரு கோபம், பித்ரு தோஷம் சகலமும் வந்து நீங்கும். அவசியம் அந்த வீடியோ பார்த்து அதில் நான் சொல்லியிருக்கிறத வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா இன்றைய காலத்தில் நிறைய பேர் தங்களுடைய முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுக்குறாங்களா இல்லை வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் இல்லை, அதனால் நாங்கள் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த முக்கியமான 3 அமாவாசையில் வந்து வழிபாடு செய்வாங்க. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஆனால் மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை நாள்லேயும் நம்மளுடைய முன்னோர்களை மனதுக்குள்ளார நினச்சிட்டாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதத்தை காகத்திற்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்றது, பசுமாட்டிற்கு ஏதாவது ஒரு தானம் கொடுக்கறது, பறவைகளுக்கு ஏதாவது தானம் கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்யறது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கலாம், எப்போ பார்த்தாலும் ஒர்க் டென்ஷன்லேயே இருக்கலாம். என்ன மாதிரி இருந்தாலும் ஜஸ்ட் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபமேற்றக்கூடிய முறையை மட்டுமாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்கள் மனம் வந்து குளிரும். வீட்டில் ஏதாவது சுபகாரியங்களில் தடைகள் வந்துகிட்டே இருக்குதுங்கும்போது அந்த தடைகள் எல்லாம் நீங்கும். என்னடா ஜான் ஏறுனா முளை சறுக்குதே, கைகூடி வர மாதிரி இருக்கிற விஷயமெல்லாம் கை நழுவி போகுதேன்னு நிறைய பேர்த்து வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலையை வந்து சந்திச்சிருப்பீங்க. அதுக்கு இதெல்லாமே கூட காரணமாக இருக்கலாம். அதனால் இந்த முறை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக தடைப்பட்ட எல்லா விஷயங்களும் இனி சுபமாக வந்துட்டு நடக்கும். இனி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இது வந்து நம்ம முன்னோர்களுக்காக ஏற்ற வேண்டிய ஒரு தீபம்ங்க.
இந்த தீபத்தை நம்ம நிலைவாசலில் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை நிலைவாசலில் ஏற்றுவதற்கு எங்களுக்கு வசதிப்படாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு கிச்சனில் கூட ஏற்றி வைக்கலாம். அதுவும் வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை, சாதாரணமாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். ஏதாவது ஒரு இலையோ அல்லது ஒரு சின்னதாக ஒரு தட்டோ வந்து எடுத்துக்கோங்க. இது சில்வராக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை எடுத்துக்கோங்க. பொட்டெல்லாம் வந்து வைக்க வேண்டாம். சாதாரணமாக நீங்கள் சும்மா வந்து பிளேட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. எப்போதுமே மாதம் மாதம் முன்னோர்களுக்கு தீபம் ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஒரே அகல் விளக்கையே வந்துட்டு எல்லா மாத அமாவாசையிலையும் அதையவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் சுத்தமான நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம நெய்யெல்லாம் விடக்கூடாது, நல்லெண்ணெய் தான் வந்து விடணும். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா எச்சில் படாத தண்ணீரை எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ ஆர்வம் வச்சுருந்திங்கன்னா அதுலேயே நீங்கள் புதுசாக வந்து தண்ணி பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய செப்பு குடத்தில் பிடிச்சி மூடி வச்சுருப்பாங்க. அதில் யூஸ் பண்ணாத தண்ணீர் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண கண்ணாடி டம்ளரோ சில்வர் டம்ளரோ ஏதாவது ஒன்று எடுத்து அதில் நிரம்ப வந்துட்டு நீங்கள் தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அரிசி வந்து போடுங்க. அது பச்சரிசியாக இருக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியாகவும் இருக்கலாம். ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு மனதுக்குள்ளே உங்கள் முன்னோர்களை வந்து நினச்சிட்டு நீங்கள் அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே வந்து அந்த அரிசியை வந்து போட்டுருங்க. இப்போது நிலைவாசலில் ஏற்றவங்களா இருந்தீங்கன்னா நிலைவாசலில் அந்த தண்ணியை வச்சுருங்க. பக்கத்துலேயே இந்த விளக்கையும் வச்சு நீங்கள் ஏற்றி வைங்க. இது எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்றுவது சிறப்பு. மாலை ஒரு 5 மணிக்கு மேலே கூட நீங்கள் ஏற்றலாம். இல்லை இப்போ முன்னோர் வழிபாடு மதியம் வந்துட்டு கும்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கிறீங்கும்போது மதியம் கூட நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இது உங்களுடைய விருப்பம். மேலும் இதுக்கு வந்து நீங்கள் ராகு காலம் யமகண்டமெல்லாம் பார்க்க வேண்டிய தேவையும் கிடையாது. இப்போ ஒரு டம்ளரில் தண்ணி, அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அரிசி போட்டுடுறீங்க. நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி வைக்கிறீங்க. இப்போ இந்த தீபத்தை நிலைவாசல் படிக்கு வெளியிலையும் கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இப்படி ஏற்றிட்டு பக்கத்தில் இந்த தண்ணீர் வந்து வச்சுருங்க. அடுத்ததாக ஏதாவது ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. அது வாழை இலை சிறு துண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கலாம், அல்லது வெற்றிலை எடுத்துக்கலாம், அரச இலை எடுத்துக்கலாம், எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எதுவும் இல்லைன்னா செம்பருத்தி இலையை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அல்லது வெள்ளை நிற அந்த அஸ்கா அதையும் கூட நீங்கள் வந்துட்டு கலந்துக்கலாம். இப்போ ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் உங்களுடைய நிலைவாசல் படியிலையோ இல்லை கிச்சன்லேயோ அப்படியே வந்து வச்சுருங்க. இது விளக்கு குளிர்ற வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். விளக்கு வந்து ஒரு அரை மணி நேரமாவது எரியற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அரை மணி நேரம் கழித்து இந்த விளக்குல இருக்கிற அந்த எண்ணெயெல்லாம் தீர்ந்த பிறகு அது வந்து தானாக அணைஞ்சாலும் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கூட அதை குளிர வச்சிடலாம், எந்த தவறும் கிடையாது. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது மரம் செடி கொடி இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. அந்த அரிசியும் சேர்த்தே வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. அடுத்ததாக இந்த வாழை இலையிலையோ வெற்றிலையிலையோ நம்ம அரிசியும் சர்க்கரையும் வந்து கலந்து வச்சிருந்தோம் இல்லையா, இதை நீங்கள் ஒரு படையல் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு மேலே மொட்டை மாடியில் பறவைகள் வரும், புறா வரும், காகம் வரும்னா அங்கே வந்து நீங்கள் அவைகளுக்கு தானமாக வந்து வச்சிடலாம். இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் மண் போன்ற பகுதிகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே வந்து வச்சிடலாம். இல்லைன்னா மரம் செடி கொடிக்கடியில் வச்சிடலாம். இன்னும் இப்போ நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா இந்த போர்ட்டிகோவில் தண்ணீர் தொட்டியெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே பார்த்திங்கன்னா இப்போது வந்து மழையும் வெயிலும் கலந்து வரதுனால நிறைய எறும்புகள் வந்து அங்கே வட்டமிட்டுட்டே இருக்கும். அந்த மாதிரி இடத்துல கூட நீங்கள் இதை வந்து தூவி விடலாம். இப்போ எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எங்கள் டேங்க்குக்கிட்ட நிறைய எறும்புகள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அந்த பைப்புக்கிட்ட அங்கெல்லாம் வந்து இது போல் வந்து தூவி விட்டுருவேன். அங்கே வர எறும்புகள் வந்து அதை சாப்பிடும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். மொத்தத்தில் இந்த அமாவாசை நாளில் நாம் இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு சிறு அளவு தானம் பண்ணோம் அப்படின்னாலும் அது நம்மளுடைய கர்ம வினைகள் முழுவதையுமே வந்துட்டு நீக்கும், நம்மளுடைய எண்ணங்கள் யாவையுமே வந்துட்டு சித்தமாக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தினந்தோறும் இறை வழிபாடு காலை மாலை தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சாலும் இறந்து போனால் நம்முடைய முன்னோர்களை நினச்சி இந்த அமாவாசை நாளில் மட்டுமாவது ஒரு அரை மணி நேரம் ஒரு தீபத்தை எரியற மாதிரி நம்ம ஏற்றி வச்சு நம்ம பக்கத்தில் தண்ணி வச்சு வழிபாடு செய்வதற்குண்டான பலன் வந்து நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கும் போது தான் தெரியும். அடடா, இது தெரியாமல் நம்ம இவ்வளவு நாள் வந்து மிஸ் பண்ணிட்டோமே, நல்லது நடக்கலையேன்னு வருத்தப்பட்டுட்டோமே, இந்த சிம்பிளான விஷயத்தை செஞ்சதுக்காகவா நம்மளுக்கு இவ்வளவு பலன்கள் கிடச்சிச்சு அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னாலும் இந்த அமாவாசையில் தொடங்கி ஒவ்வொரு மாத அமாவாசையிலையும் இப்போ நான் சொல்லியிருந்த அந்த ப்ரொசீஜரையே நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்யலினாலும் பரவாயில்ல, அந்த நேரம் அழைச்சி பண்ணலைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியாவது பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்கள் மனம் வந்து குளிரும், உங்களுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.